பேராசிரியர் சன்னாசி அவர்களே, கண்டி மன்னரின் வாரிசு என்னுடைய கெழுதகை நண்பர் அசோக் ராஜா அவர்களே, ஸ்வப்னா மகராஜன் அவர்களே, ஜமீன் மன்னர் வாரிசு ஜமீன் கண்ணன் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய சுரேஷ் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே ஒரு ஊர்வலமாக வந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகு சகோதரர் சென்ராஜ் நாயனா அவர்களே, பீரோ செந்தில் அவர்களே, இன்னும் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய வருகை தந்து விடைபெற்று சென்ற அரசை சார்ந்த அமைச்சர் பெருமக்களே, எதிர்கட்சி இன்னும் பல்வேறு கட்சியிலிருந்து ஏன் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பாரதிய திராவிட பிஜேபியை சேர்ந்த பிரமுகர்களே, மேடைக்கு முன்பு அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய இனமான சொந்தங்களே, மாமன்னர் திருமலை நாயக்கருக்கு மாலையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய இனமான சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு கவரா பலிஜா நாயுடுகள் நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் என்ற வகையிலும் கோவை மாவட்ட செயலாளர் என்கின்ற வகையிலும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் சற்று வேதனையா இருக்கும். வருஷம் வருஷம் வர்றோம். 78ல முனாதி நாயனா வந்த காலத்திலிருந்து இந்த மேடைக்கு வர்றது இந்த மன்னர் சிலைக்கு மாலை. ஆனா மன்னர் வேற வடிவமே எடுக்கல. ஏன்னு கேட்டா நம்ம கிட்ட இருக்க ஒற்றுமை. கத்திய வச்சுட்டு கட்டி பிடிச்சிட்டு காலம் தள்ளுற காரணத்தாலதான் எனக்கு ஒரு வேதனை. ஏண்டா மன்னர் இங்க செஞ்சாரு, கோயம்புத்தூர்ல செஞ்சிருந்தாருன்னா நாங்க வெண்கல சிலை வச்சு வருஷம் வருஷம் நான் மிகப்பெரிய மாநாடுகளை எல்லாம் நடத்தியவன் என்கின்ற காரணத்தால் 2011 மாநாட்டிற்கு இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மாற்றத்தையே உண்டு பண்ணக்கூடிய வகையிலே மாநாட்டை நடத்தியவன் என்கின்ற இருமாப்போடு சொல்கின்றேன். இங்க இருக்கின்ற IS வந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இதை நோட் பண்ணிக்கோங்க. 2026 தேர்தலுக்குள்ள இந்த மன்னர் சிலை வெங்கல சிலையா மாறலன்னா எங்களுடைய நிலைப்பாடு மாறும். ஓப்பனா சொல்றேன்.
மாமன்னர் thirumalai nayakar அவர்களின் 442வது ஜெயந்தி விழா மிக பிரமாண்டமாக பல்வேறு மக்களாலும் இந்த naidu நாயக்கர் சமுதாய மக்களாலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டுக் கொள்கிறது. இந்த வேளையிலே மாமன்னர் அவர்களின் வீர வரலாற்றையும் தெய்வீக வரலாற்றையும் போற்ற வேண்டிய கடமை ஒட்டுமொத்த மக்களுக்குமாக உள்ளது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கான மாமன்னர் thirumalai nayakar அவர்கள் கிடையாது. ஒட்டுமொத்த சமூகத்துக்கான மாமன்னர் thirumalai nayakar அவர்கள் மதுரை மாநகரத்தை தலைமையிடமாக கொண்டு பல்வேறு சீர்திருத்த பணிகளை செய்து இன்னைக்கு இந்து மதம் காப்பாற்றப்பட்டு பல்வேறு கோயில்களை புனரமைத்த பெருமை மாமன்னர் thirumalai nayakar அவர்களை தான் சேரும். இந்த தமிழ் மண்ணுக்கும் தமிழ் பாரம்பரியத்துக்கும் பண்பாட்டுக்கும் உரியவர் மாமன்னர் thirumalai nayakar என்பதை நாம் உலகறிய செய்ய வேண்டும் என்பதை இந்த மாமன்னர் thirumalai nayakar அவர்களின் 442வது ஜெயந்தி விழாவிலே சொல்வதிலே பெருமை கொள்கிறேன். என் இனமான உணர்வுகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள், நன்றி.